வணக்கம்.
வணக்கம் சார்.
வாஞ்சிநாதன் சித்ரா, உங்களுடைய முதல் புத்தகம் இது.
ஆமாம்.
இதில் வந்து இந்திய அரசியலை முற்றிலும் புதிய கோணத்தில் அணுகும் புத்தகம்னு ஃபர்ஸ்ட் லைனில் போட்டிருக்கோம். அந்த புதிய கோணம்ன்றது என்னன்றதை ஷார்ட்டாக சொல்ல முடியுமா?
அதாவது அ புதிய கோணம்ன்றது என்னன்னா, இந்திய அரசியலை வந்து இந்திய அரசியலமைப்பு சத்து சட்டத்தோட வரலாறுல இருந்து நம்ம பார்க்கணும். இந்திய விடுதலை அரசியல்னு பார்த்தாலே அது அரசியலமைப்பு சட்டத்தோட வரலாறு தான். ஆனால் அதை வந்து நம்ம பிரித்து நிறைய இடத்துல பார்ப்பாங்க. அதே போல் இந்திய அரசியலமைப்பு சட்ட வரலாறு நம்ம எடுத்து பார்க்கணும்னா, அது வந்துட்டு ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அரசியலுடைய வரலாறாக தான் இருந்து வருது. ஸோ அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு கம்யூனலிஸ்ட் ஆஸ்பெக்டில் ஒரு ஒரு இஸ்லாமிய வெறுப்பு கண்ணோட்ட இஸ்லாமிய வெறுப்பு அரசியலாக அது இருந்த கண்ணோட்டத்தில் நிறைய பேர் பார்க்க தவறி இருக்கிறாங்க. தவறி இருக்காங்கன்றதுனால அந்த பர்செப்ஷன் வந்து அங்கங்கே ஒன்று ஒன்று ரெண்டு இடத்துல வந்து தனித்தனியாக ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணப்பட்டிருக்கே தவிர்த்து கோர்வையாக வந்துட்டு அது வந்து எழுதப்படலைன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் இந்த புத்தகம் பிறந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இஸ்லாமிய வெறுப்புன்னு சொல்கிறீங்க, அது வந்து இந்தியாவில் மட்டுமா உலகம் தழுவிய அளவில் எல்லா இடத்துலையும் இருக்குதா? அதுக்கும் இந்தியாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இஸ்லாமிய வெறுப்புன்றது உலகம் த தழுவிய அளவில் இருக்குது. ஆனால் இந்தியன் கான்டெக்ஸ்டில் இருக்கிற இஸ்லாமிய இஸ்லாமோஃபோபியாங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் இந்திய மக்களாகிய நாம்ன்ற என்னுடைய நூல் உதவும். அது வந்து அது தனியாக, அதாவது உலகளாவிய இஸ்லாமோஃபோபியாவோட தாக்கம் இங்கேயும் இருக்குது. ஆனால் நம்ம லோக்கலைஸ்டாக நமக்கு நம்ம இந்தியாவில் இருக்க இஸ்லாமோ இஸ்லாமோஃபோபியா கொஞ்சம் டிஃப்ரெண்ட், இன்னும் கொஞ்சம் தீவிரமானதுன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப தீவிரமானது. ஸோ அதோடைய இவங்கெல்லாம் நைன் அண்ட் லெவனுக்கு அப்புறம் இஸ்லாமோஃபோபியா உலகளாவிய லெவலில் தூக்குச்சுன்னா நம்மளாம் அதுக்கெல்லாம் முன்னோர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது அந்த டைம்லேருந்தே நம்ம ஆரம்பிச்சாச்சு அதான் ஸ்ட்ரக்சராக. ஸோ அது அதோடைய வரலாறை வந்துட்டு இந்திய மக்களாகிய நாம் சொல்லுது.
இதில் வந்து எந்த அளவுக்கு சட்டத்துடைய வரலாறு இருக்குது, எந்த அளவுக்கு அரசியல் வரலாறு இருக்கும்?
அதாவது அப்படி நான் பிரிக்க முடியாது அப்படிங்கிறத தான் இதில் நான் சொல்லியிருக்கேன். ச அரசியல் சட்டம் இதை ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது. அரசியல் வரலாறு தனி, சட்டத்துடைய வரலாறு தனி அப்படின்னு நம்ம பிரிக்க முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தோட வரலாறு படித்தா அதுதான் இந்திய விடுதலையோட வரலாறு. அந்த வரலாறு தான் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையோட வரலாறு. அந்த வரலாறு தான் இஸ்லாமிய வெறுப்பு வெறுப்புடைய வரலாறு. அதே வரலாறு தான் மாநிலங்கள் தங்களுடைய அதிகாரத்தை இழந்த வரலாறு. இது எல்லாமே ஒரே வரலாறு. ஆனால் இதில் வந்து நம்ம வந்துட்டு தனித்தனியாக பிரிச்சும் பார்க்கக்கூடாது. ஸோ அந்த இது இதில் ஒரு கோர்வை இருக்குது, இதில் ஒரு லைன் இருக்குது. அந்த ஒரு லைனை தான் நான் இதில் சொல்லியிருக்கேன்.
உங்களுடைய அடுத்த புத்தகம் என்ன?
ஸோ அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு ரொம்ப எளிமையாக விளக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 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 புக்கை நான் எழுத ஆரம்பித்தேன். ஸோ இப்போ இது வந்துட்டு அடுத்து இதோடைய பாகம் ரெண்டு மூணாக கூட வர வாய்ப்பு இருக்குது. இது வந்து இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி மொத்தமாக இது ஒரு கான்ஸ்டியூஷனை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இந்த ஹிஸ்ட்ரியிலேயே முடிஞ்சிருச்சு. ஸோ அதோட கான்டெம்பரரி சிக்கலை ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன். அது மொத்தமாகவே இது கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி தான் இது. இனிமேல் தான் மெயின் பிக்சர் இருக்குது.
நன்றி.